வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். ஹைக்கூ சீரீஸில் நம்ம ஹைக்கூ கற்றுக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி மூணாவது எபிசோடில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறது என்ன அப்படின்னா, ஹைக்கூவில் எது எதெல்லாம் கூடாது அப்படிங்கிறது தான். அஞ்சு ஏழு அஞ்சு அப்படிங்கிற ஒரு அசை வடிவம் இருக்குது. அது என்னன்னா, ஏற்கனவே சொன்ன மூன்று வரி கவிதை தான் ஹைக்கூன்னு. ஜப்பானில் மொதல் வரியில் அஞ்சு அசைகள் கொண்ட ஒரு வரியாகவும், ரெண்டாவது வரியில் ஏழு அசைகள் கொண்ட வரியாகவும், கடைசி வரியான மூணாவது வரியில் அஞ்சு அசைகள் கொண்ட வரியாகவும் இருக்கணுங்கிற ஒரு இலக்கண அமைப்பு வந்து இருக்குது. அங்கே அசைன்னு நம்ம தமிழில் சொல்கிறத அங்கே ஒன் ஜி இல்லைனாக்கா ஒன் அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறாங்க. அது இங்கிலீஷில் சிலபல்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு சிலபல் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, அங்கே ஒன் ஜின்னு சொல்கிறதும் இங்கே நம்ம அசைன்னு சொல்கிறதும் நம்ம நம்மளுடைய மேற்கத்திய நாடுகள் இருக்குது இல்லையா, அங்கே சொல்லப்படுற சிலபல் அப்படிங்கிறதும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு சிலபல் இருக்குல்ல, ஒரு சிலபல் அப்படிங்கிறது இங்கிலீஷில் உள்ளதை சொல்கிறேன், அது எதுக்கு சமமானதுனாக்கா நம்மளுடைய நேரசைக்கு சமமானது. உங்களுக்கு தெரியும், நேரசை அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்தோ இல்லைனாக்கா அந்த குறிலோட சேர்ந்து ஒரு ஒற்றோ, இல்லைன்னா ஒரு நெடில் எழுத்தோ அதோடு சேர்ந்து ஒரு ஒற்றோ சேர்ந்து வரும்போது அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னாக்கா நேரசை அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறோம். ஆனால் ஜப்பானிய மொழியில் சொல்லப்படுற அந்த ஒன் ஜி இல்லை ஒன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறுகியதாக இருக்குது. நம்ம நேரசையை விட குறுகியதாக இருக்கு, ஒலிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் அவங்களுடைய அந்த ஃபைவ் செவன் ஃபைவ் அப்படிங்கிற அந்த காம்பேக்டான ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறது அவங்க மொழிக்கு வந்து இது பொருந்தது. ஆனால் நம்ம மொழிக்கு இந்த அஞ்சு ஏழு அஞ்சு அப்படிங்கிற அசை வடிவத்தை நம்ம வந்து தமிழில் மேற்கொண்டோம்னாக்கா அது ரொம்ப ஒரு நீண்டதொரு வ வரிகள் உடைய ஒரு வடிவமாக நமக்கு தருது. ஏன்னா ஒம்போதே சொற்கள் தான் வேணும் அப்படிங்கும்போது ஆவரேஜாக ஒம்பது சொல் தான் வந்து ஹைக்கூவில் வந்து பெரும்பாலும் இடம்பெறுது. ஆனால் இதெல்லாம் நம்ம கொண்டு வரும்போது அஞ்சு ஏழு அஞ்சு வந்து கொண்டு வரும்போது அது ரொம்ப நீண்ட ஒரு வரிகளுடைய வடிவமாக வந்து ஆகுது. மூணு வரியில் இருந்தால் கூட அந்த முதல் வரியே வந்து நீண்டதாகவும், ரெண்டாவது வரி ரொம்ப நீண்டதாகவும், மூணாவது ரொம்ப நீண்டதாகவும் வரக்கூடியதாக இருக்குது. அதனால் இதெல்லாம் தவிர்த்திடணும் அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறாங்க. அது பரவலாகவும் ஏற்றுக்க கொள்ளப்பட்டுச்சு. அதனால் இங்கிலீஷ்லேயும் இந்த சிலபிள்லாம் வந்து ஃபைவ் செவன் ஃபைவ்லலாம் வந்து எழுதுறது கிடையாது, அதெல்லாம் கைவிட்டாச்சு. கற்பனை கற்பனையே கூடாது. ஏன்னா இது காட்சி கவிதை தான். நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதை அப்படியே சொல்லணும். நீங்கள் பாட்டுக்கு கற்பனையாக இப்படி நடக்க போகுது, இப்படி நடந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து கற்பனையாக வந்து சொல்லி சொல்கிறத வந்து முற்றிலும் வந்து தவிர்த்திடணும்.
உவமை உருவகம் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன். என்னென்னலாம் ஹைக்கூல தேவை அப்படிங்கிறதுக்கான இலக்கணம் வந்து போன எபிசோடில் பார்த்தோம் இல்லையா? அதில் படிமம் குறியீடு வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லி சொன்னேன். இந்த படிமம், குறியீடு, உவமை, உருவகம் பற்றிலாம் அடுத்த எபிசோடில் நான் வந்து சொல்ல போகிறேன். அதனால் இந்த இப்போதைக்கு இந்த உவமை உருவகத்தை பற்றி நம்ம அதிகமாக சொல்ல போகிறது கிடையாது. இது கூடாது. தன்மை பாங்கு தவிர்த்தல். நான், என், எனது, எனக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கூடுமான அளவுக்கு வந்து தவிர்க்கிறது நல்லது ஹைக்கூவில். அப்போது நம்ம பொதுப்படியான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு உட்படணும் அப்படிங்கிறது கருத்தாக இருக்குது. அலங்கார சொல், தேவையில்லாத அந்த அலங்கார சொற்கள்லாம் போட்டு அதை மெருகேற்றி தான் நம்ம ஹைக்கூ தரணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை அழகியலாக சொல்லணும். அதை அழகுபடுத்துறதுக்காக அலங்காரத்தை வச்சு நம்ம ஜோடித்து சொல்லணுங்கிற அவசியமும் கிடையாது. அதனால் அதை தவிர்க்கணும். இருண்மை, சில பேர் கவிதை எழுதுவாங்க, அது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அப்படி ரொம்ப இருண்மை போக்காக இருக்கக்கூடியதெல்லாம் வந்து பரவலாக வாசிக்கப்படுறதே கிடையாது கவிதைகள். சரி, ஏன் இந்த இருண்மை கூடாது அப்படின்னாக்கா, இது ஹைக்குங்கிறது பரவலாக எல்லாராலையும் வந்து வாசிக்கப்பட்டு புரிந்து கொள்ளப்படுற ஒரு விஷயமா இருக்கணுங்கிறதுக்காக இந்த இருண்மை வந்து கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்றுயிரை இகழ்தல், நான் ஏற்கனவே சொன்னேன் போன வீடியோவில், சிற்றுயிரை வந்து புகழ்தல் கூட சிறப்பாக வந்து அமையுதுங்கிறது. இங்கே சிற்றுயிரை இகழ்தல் அப்படிங்கிறது கூடவே கூடாது. ஏன்னாக்கா இந்த உலகங்கிறது அனைவருக்குமானது. இந்த உலகத்தை எப்படி நேசிக்கணும் அப்படிங்கிறது கற்றுத்தர்றது தான் ஹைக்கூ அப்படிங்கிறதுனால சிற்றுயிரை எக்காரணத்தை கொண்டு இகழ்ந்துடக்கூடாது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இயற்கையை வந்து தூற்றுதல். இயற்கையை நம்ம போற்றதான் செய்யணுமே ஒழிய ஹைக்கூல இயற்கையை எக்காரணத்தை கொண்டு நம்ம தூற்றக்கூடாது, திட்டக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதியாக இருக்குது. அறிவுரை, யாருக்கும் நீங்கள் அட்வைஸ்லாம் பண்ணுங்கிற அவசியம்லாம் இல்லை இது. அதனால் அட்வைஸுக்கான ஒரு கவிதை வடிவமும் கிடையாது ஹைக்கூ. உணர்ச்சிகளை நேரடியாக, உணர்ச்சியை நம்ம நேரடியாக வந்து சொல்கிறது வந்து கூடவே கூடாது. ஆ சந்தோஷமாக இருக்கேன், நான் வந்து துக்கமாக இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே கூடாது. நாவலில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னன்னா நீங்கள் என்ன உங்களுடைய வாசகர்களுக்கு வந்து வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை காட்டுங்க, சொல்லாதீங்க அப்படிங்கிறத சொல்லி சொல்லுவாங்க. அதே தான் நாவலுக்கே அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப செறிவான வடிவமாக இருக்கக்கூடிய அந்த ஹைக்கூக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா தேவைப்படுறது. நீங்கள் அந்த மகிழ்ச்சியாக நான் இருக்கிறேன், சோகத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் அந்த நேரடியாக சொல்லாமல் உங்களுடைய வாசகர்களுக்கு அது மூலியமாக அந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாமல் அவங்கள வந்து உணர வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் உணர்ச்சிகள் சம்மந்தப்பட்ட வார்த்தைகளை நேரடியாக வந்து நீங்கள் வெளிப்படுத்தவே கூடாது.
செவி வழி செய்தி, யாரோ இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கிறத செய்தியெல்லாம் வந்து வெளிப்படுத்துறது ரொம்ப தப்பு. நேரடி செய்தி, இது ஒன்றும் செய்தியை வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு தளம் கிடையாது, இது ஒரு கவிதை வடிவம். அதனால் செய்தியை வந்து சொல்லக்கூடாது, அதில் ஏதாவது ஒரு அழகியல் இருக்கணும். தவறான பொருள் தரக்கூடிய சொல், யாரையும் வந்து புண்படுத்தக்கூடிய நோக்கத்தில் ஹைக்கூ இருக்கக்கூடாது. அதனால் ஒரு தவறான ஒரு பொருளை வந்து தரக்கூடிய சொல்லை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. நம்ம சிற்றுயிர் மட்டும் இல்லை, யாரையுமே வந்து புண்படுத்தக்கூடாது நம்மளோட ஹைக்கூ மூலியமாக. எதிர்மறை கருத்து, ஹைக்கூங்கிறது நமக்கு பாசிட்டிவிட்டியை தரக்கூடிய ஒரு விஷயம், நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால் நெகட்டிவிட்டியை தரக்கூடிய எதிர்மறையான ஒரு கருத்தை வந்து சொல்லவே கூடாது. அந்த எதிர்மறை கருத்து வந்து இருந்ததுனாக்கா அது நம்ம சமுதாய ரீதியான ஒரு கருத்தாக வந்து இருக்கும். அது வந்து சென்றியோ அப்படிங்கிற ஒரு வடிவத்தில் வரும். அது நம்ம ஹைக்கூவுடைய கிளை வடிவம். அது நம்ம ஹைக்கூங்கிறது ஓரளவு நம்ம தெளிவாக புரிஞ்சதுக்கப்புறம் சென்றியோ வகுப்பு நான் எடுப்பேன். ஹைக்கூவோட சீரியஸ்லேயே அது ஒரு சின்ன பகுதியாக வரும். அப்போது அது நீங்கள் ரொம்ப பிரமிப்பாக வந்து புரிஞ்சுப்பீங்க, எப்படி இந்த சென்ட்ரியோங்கிறது நான் ரொம்ப இம்பேக்டாக ப்ளே பண்ணுது அப்படிங்கிறது. ஒருமை பன்மை மயக்கம். ஆடு வந்தது தான், ஆடு வந்தனன்னு சொல்ல முடியாது, ஆடுகள் வந்து வந்தன தான், வந்ததுன்னு சொல்ல முடியாது. அதனால இந்த ஒருமை பன்மை மயக்கத்தை வந்து இங்கே தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈற்றடி பொருந்தாமை. ஈற்றடிங்கிறது மூணாவது வரி. அந்த மூணாவது வரி இருக்கு இல்லையா, மொதல் ரெண்டு வரியை என்ன நம்ம சொல்லியிருக்கிறோமோ அதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் மூணாவது வரியை நீங்கள் எழுதுறது முற்றிலும் வந்து தவறான ஒரு விஷயம். அதை வந்து கைவிட்டுறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமான என்னாலெல்லாம் வந்து ஹைக்கூல கூடாது அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏற்கனவே நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அடுத்த எபிசோடு படிமம், குறியீடு, உவமை, உருவகம் இப்படிங்கிறது என்னன்னா அப்படிங்கிறது தான் அடுத்த வீடியோவில் நம்ம கற்றுக்க போகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.